கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நிறைய இடங்கள்ல வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல வேலைக்கு போகிறோம் நாம். ஏன்னா அன்றாட பிழைப்புக்காக, நம்முடைய குடும்ப தேவைகளுக்காக, சம்பாதிக்கிறதுக்காக நம்ம வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகிற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் உருப்படியாக வேலை செய்ய மாட்டாங்க. ஏதோ ஒரு கம்பெனி மாறிட்டே இருப்பாங்க. ஒரு கம்பெனி மாறி இன்னொரு கம்பெனி அப்படி அப்படி மாறிக்கிட்டே இருப்பாங்க. அரசாங்க பணியில் வேலை செய்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா அடிக்கடி பனிஷ்மெண்ட் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சமாதானம் இருக்காது, வாழ்க்கையில் ஒரு ஒரு நிலையான ஒரு சந்தோஷம் இருக்காது. ஏன் அப்படின்னா, எனக்கு எங்கள் என்னுடைய அதிகாரி வந்து என்னை ரொம்ப பழி வாங்குறான், என்னுடைய முதலாளி வந்து என்னை பழி வாங்குறான், என்னோடய முதலாளி அம்மா வந்து என்னை பழி வாங்குறாங்க, என் மேனேஜர் பழி வாங்குறான், அதனால் வந்து நான் அந்த கம்பெனியில் இருக்க மாட்டேன், அந்த அலுவலகத்தில் இருக்க மாட்டேன், நான் வேறு பக்கம் போகிறேன்னு சொல்லி அன்றாடம் ஒவ்வொரு பிரச்சனையை சுமந்து கொண்டு வீட்டில் வந்து சமாதானம் இல்லாமல் அலுவலகத்திலையும் சரி பணியிடங்களிலும் சரி வர பிரச்சனைகளை கொண்டுட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து பேசி வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சண்டை போட்டு அங்கே இருக்கக்கூடிய கோபத்தையெல்லாம் கொண்டாந்து வீட்டில் காட்டி வீட்டில் சமாதானம் இல்லாமல், பிள்ளைகளிடத்துல சமாதானம் இல்லாமல் எத்தனை விஷயங்கள் அப்படி நடக்குது நம்ம பார்க்குறோம். அந்த பிரச்சனைகள் எல்லாம் வரக்கூடாது, அப்படியெல்லாம் இல்லாமல் சமாதானமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே ஒரு வார்த்தை வேதத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இம்மானுவேலர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் அஞ்சு ஆறு ரெண்டு வசனம் வாசிக்கிற பாருங்க. வேலைக்காரரே, நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல, எப்படி கடவுளுக்கு பயந்து கடவுளுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சிருக்கிறோமோ அதுபோல சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் கீழ்ப்படிந்து மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள் அப்படிங்கிறார். இப்போ தேவனுடைய சித்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எந்த எஜமான்கிட்ட வேலை செஞ்சாலும் அந்த இடத்துல உண்மையாக இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றார். சும்மா பார்வைக்காக வேலை செய்யாதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சும்மா உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. எஜமான் வர்ற நேரம் பார்த்து வேக வேகமாக ஓடி போய் என்னமோ வேலை செய்கிற மாதிரி தொடர்ந்து ரொம்ப நேரமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி அவங்க காட்டுவாங்க. வேலை நடக்காது, வேலை செஞ்ச மாதிரி இருக்கும். அந்த எஜமான் என்ன பண்ணியிருப்பாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இந்த வேலையை முடிக்கணும்னு நினச்சிருப்பார். ஆனால் இவங்க அவரை ஏமாற்றுவாங்க. அவர் இல்லாத நேரங்களில் வேலை செய்ய மாட்டாங்க. அவர் இருக்கிறப்போ பரவாயில்ல இவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற பார்வைக்கு வேலை செய்கிறவங்களாம் இருப்பாங்க. அந்த மாதிரி நாம் வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே வேதம் நமக்கு எச்சரிக்குது. இந்த உலகத்தில் எப்படி கடவுளுக்கு நாம் பயந்துருக்கிறோம், கடவுள் எங்கே இருந்தாலும் நம்மளை பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? எந்த இடத்துல நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி, பல ஆழமாக குழி தோண்டி குழிக்கு நடுவில் ஆழத்துக்கு நடுவில் போய் நம்ம வேலை செஞ்சாலும் சரி, கடவுள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிற பயம் நமக்குள்ள இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி நம்முடைய எஜமானும் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நம்முடைய எஜமானுக்கு நம்ம துரோகம் பண்ணக்கூடாது. சும்மா அவரோட பார்வைக்காக நம்ம வேலை செய்யக்கூடாது. உண்மையா அவர் நமக்கு கொடுத்திருக்கிற வேலையை உண்மையா நம்ம செய்யணும் அப்படிங்கிற பயத்தோட பக்தியோட அடுத்து சொல்றாரு பாருங்க, கபடற்ற மனதோடு. நம்ம மனசுக்குள்ள ஒரு கள்ளங்கபடம் இருக்கக்கூடாது. ஒருத்த மேல ஏமாற்றக்கூடிய புத்தியோ, அவர்களை வந்து முட்டாளாக்கக்கூடிய புத்தியோ, அவர்களை வந்து வஞ்சிக்கக்கூடிய புத்தியோ இல்லாம, கபடம் இல்லாம யதார்த்தமா என்கிட்ட வேலை கொடுத்துருக்குறீங்க, நாம செஞ்சிட்ருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி என்ன வேலையை நமக்கு நம்முடைய எஜமான் கொடுத்தாரோ, என்ன வேலை நம்முடைய அலுவலகம் நமக்கு கொடுத்திருக்கிறதோ, என்ன வேலையை நம்முடைய அரசாங்கம் நமக்கு கொடுத்திருக்குதோ, அந்த வேலையை பயத்தோட உண்மையோட கட கடவுள் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, நாம நம்முடைய எஜமானுக்கு சரியானபடி வேலை செய்யணும் அப்படிங்கிற அந்த உணர்வோட கூட நாம வேலை செஞ்சோம்னு வைங்களேன், நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில வந்து நாம ஜெயிக்க முடியும். அந்த இடத்துல வந்து நாம அவர்களுடைய கண்களிலே நமக்கு தயவு கிடைக்கும். அப்படி இல்லாம நாம வந்து சும்மா பார்வைக்கு அவர் பார்த்துட்டாரு அதனால வந்து நம்ம வேலை செய்யலாம் அப்படிங்கிற பார்வைக்கு நம்ம வேலை செஞ்சோம்னா என்ன நடக்கும் தெரியுமா? பிரச்சனைகள் வரும். அங்க நமக்கு வந்து சமாதானம் இருக்காது. சமாதானம் இருக்காதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்முடைய வாழ்வாதாரம் கெட்டு போயிடும். அப்போ ஒவ்வொரு நாளும் சண்டையும் சச்சரவுமா இருக்கும். அலுவலகத்துல என்ன நடக்குதோ அதை அப்படியே கொண்டு வந்து வீட்டில் காட்டி, வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சண்டை போட்டு, பிள்ளைகிட்ட சண்டை போட்டு, மனைவி கிட்ட சண்டை போட்டு, இப்படியெல்லாம் வந்து நம்ம சண்டை போட்டு சண்டை போட்டு வீட்லேயும் சமாதானம் இழந்து, வேலை செய்கிற இடத்துலையும் சமாதானம் இழந்து நம்ம இருப்போம். அன்பானவர்களே, இந்த வார்த்தை நமக்கு என்ன சொல்லுது? இம்மானுவேலர் நமக்கு என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்கள் பயத்தோடும் நடுக்கத்தோடும் வேலை செய்ய சொல்றார். ஐயோ, நம்முடைய எஜமான் வந்தால் நம்மளை கேள்வி கேட்பாரு, நம்முடைய அதிகாரி வந்தால் நம்மளை கேள்வி கேட்பாரு அப்படிங்கிற அந்த பயத்தோட கபடற்ற மனதோட நாம அவர் கொடுத்த வேலையை கரெக்டாக செய்யணும். அப்படி இல்லைனாக்கா அது நாம் அவருக்கு செய்யக்கூடிய துரோகம் அப்படின்னு நினைச்சு கபடற்ற மனதோடு நம்ம வேலை செய்யறப்போ ஆண்டவர் நம்ம மேல பிரியமா இருப்பார். அந்த எஜமானும் நம் மீது பிரியமாய் இருப்பார். அந்த அதிகாரி நம் மீது பிரியமாய் இருப்பார். நம்மளை யாராவது குறை சொன்னா கூட அந்த அதிகாரி என்ன சொல்வார், யோ அவங்க வேலையை அவர் வேலையை அவர் சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, எதுக்காக அவரை நீ டிஸ்டர்ப் பண்றேன்னு சொல்லி நமக்காக பரிந்து பேசுகிறவராக அவர் அங்கே இருப்பார். அன்பானவர்களே, தயவு செய்து எப்படி நாம கடவுளுக்கு பயந்து இருக்கிறோமோ, கடவுள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற பயத்தோடு கூட நம்ம வேலை செய்யறோமோ, அதே மாதிரி நம்ம எந்த எஜமான இடத்துல வேலை செஞ்சாலும் சரி, நம்முடைய எஜமான் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், நம்முடைய அதிகாரி நம்மை பார்த்து கொண்டிருக்கிறாருங்கிற பயத்தோடு நம்ம வேலை செய்யணும். நிச்சயமாகவே அந்த இடத்துல நம்ம முதன்மையான இடத்தை பிடிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலையும் சமாதானம் இருக்கும். ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிட்டோம், திருப்திகரமாக முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மன திருப்தியோடு கூட நம்ம வீட்டுக்கு வருவோம். வீட்லேயும் சமாதானம் சந்தோஷம் நிலைச்சிருக்கும்.
செய்வீங்களா? கடவுள் பயத்தோட நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எங்கே வேலை செஞ்சாலும் சரி, அதாவது ஒரு எஜமான்கிட்ட கூலி வேலை செஞ்சாலும் சரி, அல்லது வந்து ஒரு அரசாங்கத்தில் நீங்கள் வேலை செஞ்சீங்கனாலும் சரி, எங்கே வேலை செஞ்சீங்கனாலும் சரி, நீங்கள் கடவுள் பயத்தோடு செய்யுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போவார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. நாங்கள் கடவுளுக்கு பயந்து மனிதரை பிரியப்படுத்துகிறவராக வேலை செய்யாமல் உண்மையாக கபடற்ற மனதோடு நடுக்கத்தோடும் பயத்தோடும் எங்களுடைய எஜமான்களுக்கும் எங்களுடைய அதிகாரிகளுக்கும் எங்களுடைய அரசாங்கத்திற்கும் நாங்கள் பணி செய்து அவர்கள் முன்னிலையில் நாங்கள் உயர்ந்த நிலையை அடைய நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. பொறுமையையும் தவறான வார்த்தைகளை பேசாதபடிக்கு எங்கள் வாய்க்கு காவலையும் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் செபிக்கிறோம். உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.